அதுதான். பக்தா, உன்னைத்தான் இன்றைக்கு நேரடியாக பேச வருகிறேன். நீ இப்போ சிந்தனையிலோ பிரச்சனையிலோ சந்தேகத்திலோ இருக்கலாம். என் வாழ்க்கை எப்போ நல்லதா மாறும், முருகன் எப்போ எனக்கு அருள் தருவார் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். இதோ இப்போது நான் சொல்றேன், இன்றைக்குள்ளே உனக்கு நான் ஒரு அடையாளத்தை தரப்போகிறேன். உன் கண்களுக்கு முன்னால் ஒரு பேனர், ஒரு நோட்டீஸ் அல்லது ஒரு புகைப்படம் மூலமாக என் இருப்பை நீ காணப்போகிறாய். அந்த படத்தில் என் உருவம் காட்சியளிக்கும். அது சாதாரணமாக கண்ணில் பட்ட காட்சி இல்ல, அது உனக்கு நான் தரும் உறுதி. பக்தா, உன்னோட பிரச்சனைகள் குறைய போகுது, நல்லது உன்னை தேடி வரப்போகுது என்பதற்கான சான்று. அந்த காட்சி வந்த உடனே நீ நம்பிக்கையோடு முருகனை நினைச்சு உன் மனசுல இருக்கும் ஆசையை சொல்லு. உனக்கு தேவையான நல்ல விஷயம் அப்படியே உன்னை வந்து சேரும். பக்தா, இப்போ நீ என்னோட குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நாளைக்கு உன் கண்களுக்கு முன்னால் என் படத்தை பார்த்து விடுவாய். அதுதான் என் அருள் அடையாளம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.